திண்டுக்கல் காஸ்மாஸ் லயன்ஸ் சங்கத்தின் சார்பாக சமய நல்லிணக்க கிறிஸ்து பெருவிழா மற்றும் ஆங்கில புத்தாண்டு விழா கொண்டாடப்பட்டது. திண்டுக்கல் காஸ்மாஸ் லயன்ஸ் சங்கத்தினர் இன்று கொண்டாடப்பட்ட நல்லிணக்க விழாவிற்கு அனைத்து உறுப்பினர்களும் சீருடன் வந்து இவ்விழாவை கொண்டாடினர். குறிப்பாக சமய நல்லிணக்க கிறிஸ்து பெருவிழா மற்றும் ஆங்கில புத்தாண்டை கொண்டாடும் வகையில் திண்டுக்கல் தனியார் ஹோட்டலில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு காஸ்மாஸ் லயன்ஸ் சங்கத்தினுடைய தலைவர் விஜயகுமார் தலைமை தாங்கினார். மற்றும் வரவேற்புரையினை திண்டுக்கல் காஸ்மாஸ் லயன்ஸ் சங்கத்தின் புரவலரும் திண்டுக்கல் திருவருட்பேரவையினுடைய இணைச் செயலாளருமான துபுசியஸ் அவர்கள் அனைவரையும் வரவேற்றார். இந்நிகழ்ச்சியில் கிறிஸ்மஸ் தாத்தா வேடம் அணிந்த குழந்தைகள் அனைவருக்கும் இனிப்புகளை வழங்கினர். அதில் திண்டுக்கல் பங்கு தந்தைகளாக இருக்கக்கூடிய ஃபாதருக்கு இனிப்புகள் கொடுப்பது போல் கொடுத்து ஏமாற்றி கிறிஸ்மஸ் தாத்தா வேடமணிந்த குழந்தைகள் விளையாடின. இது அனைவருக்கும் புன்னகையை வரவழைத்தது. அதனைத் தொடர்ந்து கிறிஸ்மஸ் தாத்தா அனைவருக்கும் இனிப்புகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக திண்டுக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் சச்சிதானந்தம், திண்டுக்கல் மேயர் திருமதி இளமதி ஜோதி பிரகாஷ் மற்றும் அந்தோணியார் மேல்நிலைப் பள்ளி தாளாளர் ஜான்சன் எடின்பர்கர், ஜான்பால் பள்ளி தாளாளர் பன்னீர்செல்வம், தொழிலதிபர் ஜெகதீஸ்வரி செல்வமணி, திண்டுக்கல் ஜிடிஎன் கலைக்கல்லூரி வரலாற்றுத்துறை பேராசிரியர் பாத்திமா பேகம், திண்டுக்கல் திருவருட்பேரவையினுடைய துணைத் தலைவர்கள் யூசுப் அன்சாரி, சண்முகம் ஆகியோர் இவ்விழாவில் கலந்து கொண்டனர். மேலும் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினர். திண்டுக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் சச்சிதானந்தம் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஏழை எளியோருக்கு புத்த ஆடைகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சலங்கை ஒளியினுடைய நாட்டியாஞ்சலியின் குழுவினரின் சிறப்பான நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சிறப்பாக செயல்பட்ட சங்க நிர்வாகிகளுக்கு காஸ்மாஸ் லயன்ஸ் சங்கத்தின் சார்பாக அவர்களுக்கு நினைவு பரிசுகளும் வழங்கப்பட்டன. இதில் குறிப்பாக இந்நிகழ்ச்சிக்கு விழாக்குழு தலைவராக செபஸ்டியான் குணசேகரன், விழாக்குழு துணைத் தலைவர்கள் டேவிட் ராஜ், ஜெய ஆரோக்கிய செல்வம், விழாக்குழு செயலாளர் தனுஷ்கோடி, விழாக்குழு பொருளாளர் சேவியர் துரைராஜ் மற்றும் விழாக்குழுவினர்களுக்கு சங்கத்தின் சார்பாக நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டன. மேலும் இந்நிகழ்ச்சியில் காஸ்மாஸ் லயன்ஸ் சங்கத்தினுடைய செயலாளர்கள் லியோ, முத்துக்குமார், பொருளாளர் சையத் சூரஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் குறிப்பாக ஏழை எளிய மக்களுக்கு சமய நல்லிணக்க கிறிஸ்து பிறப்பு விழாவையும் ஆங்கில புத்தாண்டு விழாவையும் கொண்டாடும் வகையில் அவர்களுக்கு புத்தாடை வழங்கப்பட்டன.
சங்கங்களில் முதன்மை சங்கமாக விளங்கக்கூடிய திண்டுக்கல் காஸ்மாஸ் லயன்ஸ் சங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய சங்கமானது தீபாவளி விழாவினை சிறப்பாக கொண்டாடினோம். ரம்ஜான் பெருவிழாவை சிறப்பாக கொண்டாடினோம்.
தேவன் இறங்கி வருகிறார். நல்ல மனிதர் நடுவில் குழந்தை வடிவம் பெறுகிறார். எண்ணில்லா.
இந்த நிகழ்விற்கு முதலில் வந்த பத்து.
Sir ready.